ஜியாஹிஸ்ட்ரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள் சவுதி அரேபியா வரலாறுங்கிறது ரொம்ப இன்றைக்கி ஒரு சர்வதேச அரசியலும் அமெரிக்கா எதிர்ப்பு அரசியல் அல்லது அமெரிக்கா ஆதரவு அரசியல் அல்லது கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளுடைய அரசியல் பாலஸ்தீன் அரசியல் எது பேசினாலும் சவுதி அரேபியாவோட ரோல்ங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது எண்ணெய் வள நாடு இப்படி பல்வேறு காரணிகள் இருக்குது ஏற்கனவே சவுதி வந்து மெக்காவில் இருந்தது குறித்து பேசியிருக்கீங்க மெக்கா மெதினாக்குள்ளே மெக்கா மெதினா எப்படி சவுதிக்குள்ளே இருந்தது சவுதி உட்பட துருக்கியினுடைய பெரிய சாம்ராஜ்யம் ஒட்டமான அரசு நிகழ்ந்தது அது வீழ்ந்தது அது எப்படிங்கிறது குறித்தெல்லாம் நீங்கள் விரிவாக பேசியிருக்கீங்க இப்போ சவுதி அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எப்படி உருவாச்சு அது எப்படி இருக்குது அது நம்ம அதனுடைய பரிணாம வளர்ச்சியில் அது எப்படி அடைஞ்சு வந்திருக்கு இது குறித்து நீங்கள் சொல்கிறோம் அப்போ இதில் அதனுடைய தொடர்ச்சி எப்படின்னு கேட்டால் இப்போ இவங்க வந்து தனி நாடா இவங்க தனிப்பகுதியாக துருக்கியின்களில் இருந்தாங்கல்ல இருக்கும்போது எதிர்த்து கிளர்ச்சி பண்ணுறாங்க துருக்கியில் நான் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த பகுதியில் உள்ளவங்க இப்போ இப்போ சவுதின்னு சொல்கிறோம்ல சவுதின்னு சொன்னால் நஜிது ஹிஜாஸு இப்படின்னு சில மாகாணங்களை கொண்டது இந்த மாகாணங்களை கொண்ட அந்த இருந்து துருக்கி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு துருக்கி அரசாங்கம்னா அந்த உஸ்மான் உஸ்மானிய பேரரசுக்கு எதிராக அவங்க கிளர்ச்சி பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா இவங்கள் பலவீனப்பட்டு இருந்த ஒரு நேரம் துருக்கி பலவீனப்பட்ட நேரத்தில் இவங்க நுழைஞ்சி சவுதுன்னு ஒருத்தர் இருந்தார் அவருடைய மகன் வந்து அப்துல் அசீஸ் அப்துல் அசீஸ் பின் சவுதும்பாங்க அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த முதல்ல படையெடுத்து போய் ரியாத்தை கைப்பற்றுறாரு ரியாத்தை கைப்பற்றி இப்போ இருக்கிற சவுதின்னு சொல்கிறோம்ல இது எல்லா இடத்தையும் தனித்தனி குழுக்களாக இருந்தெல்லாம் உடைச்சி விட்டு இவர் மொத்தமாக கையில் எடுக்கிறார் எடுத்து ஒரு ஆட்சின்னு டிக்ளேர் பண்ணுறாரு அவருடைய தகப்பனார் பேர் சவுத் அதனால சவுதி அரேபியா ஓகே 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 சவுத் துருக்கியர்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறாரு ஆமா ஆமா அவருடைய பேரு சவுது வாப்பா பேர் தான் சவுது சவுது இவருடைய பேர் அப்துல் அசீஸ் சரி அரபில் என்ன செய்வாங்கன்னா தந்தை பேரையும் சேர்த்து சொல்லுவாங்க அப்துல் அசீஸ் பின் சவுது முகமது பின் அப்துல்லா ஓகே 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 அந்த மாதிரி சொல்லும் போது அப்துல் அசீஸ் பின் சவுத் சவுதுடைய மகன் அப்துல் அசீஸ் முதல் ஹலீஃபாவா வர்றாரு முதல் ஜனாதிபதியா வர்றாரு அப்படி வருமா என்ன செய்யறாருன்னா அந்த நாட்டுக்கு தன் தகப்பனார் பேரை வைக்கிறாரு சவுது அரசாங்கம் உண்டு சரி சரி சவுதுன்னு ஒரு ஆளுடைய பேர் ஓகே ஓகே சவுதுங்கிறது வந்து இந்த முத முதல்ல புரட்சி பண்ணார்ல அவருடைய தகப்பனாருடைய பேர் அது அவருடைய பேர் கிடையாது அப்துல் அப்துல்லாசீஸுடைய பேர் இல்லை அப்துல்லாசீஸுடைய தகப்பனார் தான் என்ன செய்யறாரு சவுது அவர் ரியாத்தெல்லாம் கைப்பத்தி பிரியாது ஜித்தாமதி நான் எல்லாத்தையும் கைப்பத்தி ஒரு ஒரு நாடாக்கிடுறாரு இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க அதுல வந்து இவருக்கு துணையா என்ன வந்து முகம்மது அப்துல் வஹாபி வஹாபிங்கிறாங்கல்ல வஹாபிசம் வஹாபிசம் அந்த அந்த அப்துல் முகமதுன் அப்துல் வஹாப்னு ஒருத்தர் இப்போ இருந்தார் ஓ அவர் உருவாக்குனதா அது அவர் வந்து இந்த இந்த இது ஷேருக்கு இதெல்லாம் எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்தார் ஓரிரை தௌத்து துருக்கியர்கள் வந்து மக்காவில எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணி வச்சிருந்தாங்க துருக்கி ஆட்சி சிலை வழிபாடு அது மாதிரியா சிலை தர்கா வழிபாடு மாதிரி நிறைய கெடுத்து சேர்ந்து முஸ்லீம் தானே அந்த சூபி மாதிரி ஆளுக்கு துருக்கி ஓகே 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 அதை எதிர்த்து இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாருல அவர் இவர் கூப்பிட்டு சேர்ந்து இவர் ஒரு தனியா இளைஞர் படை வச்சிருந்தாரு முகமது அப்துல் வஹாப் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் புரட்சி பண்ணி இந்த நாட்டை கைப்பற்றுறாங்க அப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க அதாவது ஆன்மீக விஷயத்துல நீ தலைவராக இருந்துக்க ஆட்சிக்கு நான் தலைவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஷயத்துக்கு ஆன்மீக விஷயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பரம்பரை தான் இருப்பாங்க இப்போ சௌதி அரபு இப்போ வருவாங்கல்ல அதனுடைய முக்கியமான மத குருவாக அவங்க இருப்பாங்க மார்க்க சம்பந்தமான விஷயங்களை விளக்கம் கேட்பதற்கு அவங்கள முன்னிலைப்படுத்துவாங்க ஆட்சியெல்லாம் இவங்களுக்கு வந்துடும் இவர் அந்த கொள்கை ரீதியாக ஒரு கூட்டத்தை உண்டாக்கி வச்சிருந்தார்ல இவர்களுடைய சப்போர்ட்டை வைத்துக்கொண்டு அவருடைய படையை வைத்துக்கொண்டு தான் ஜெயிக்க முடிஞ்சு அப்துல் அசீஸ்க்கு மட்டும் ஜெயிக்க முடியல அவர் இவருடைய சப்போர்ட்டை கேக்குறாரு நீங்க ஒரு இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்கீங்க அவங்களையும் எனக்கு கொடுங்க என்று கேட்டு அவங்களோட சேர்ந்து போராடி தான் ரியாது எல்லாத்தையும் கைப்பற்றுறாரு அதுல அது வகாபி ஆட்சின்னு அதை வச்சு தான் சொல்லுவாங்க வகாபிசம் எந்த நூற்றாண்டு சரியா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு இப்ப இப்பதான் உள்ளது

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து இவங்க கையில ஒரு சவுதின்னு ஒரு நாடகம் இல்ல அதுவும் வந்து தனித்தனி குழுக்களாக இருப்பாங்க துருக்கி ஆள்றான்னு அவனும் வந்து ஆள மாட்டான் நீ இதை வச்சு கப்பம் குடுத்துரு இந்த வெள்ளைக்காரன் வச்சிருந்தாங்கன்னா சிற்ற குறுநில மன்னர்கள் குறுநில மன்னர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க இவங்க குறுநில மன்னர்லாம் உடைச்சு தள்ளிட்டு இவங்க ஒட்டுமொத்தமா கைப்பத்திக்கிட்டாங்க கைப்பத்தினது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பரம்பரை தான் ஆட்சியில இருப்பாங்க எனது அப்துல் அசீசுடைய மகன் பேரன் பேரன் சின்ன மகன் பெரிய மகன்ட்டு இருப்பாங்க இப்போ சல்மான் இருக்காரு சல்மான் சல்மானுடைய மகன் முகமதுங்கிற ஒரு பேர் இருக்கிறாரு இவர் பட்டத்த இளவரசர் இருக்கிறவன இவர் ராஜாவ ஆவலை அவர் சல்மான் உயிரோடு இருக்கிறனால அவர் இறந்துட்டார்னா இவர் தலைவர் மன்னர் அழிக்கிறார் அப்போ எல்லாம் மன்னர் அடிப்படையெல்லாம் அங்கே ஆட்சிகள்ல இருக்குமே தவிர ஜனநாயகம் கிடையாது எலெக்ஷன்லாம் கிடையாது அந்த தான் ஆட்சியில் தொடர்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த ஆட்சியை கைப்பற்றுறாங்க அந்த சவுதியை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள மக்கள் தொகை வந்து மூணு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இப்போ இருக்கிறாங்க மொத்த மக்கள்கிட்ட சவுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு கோடியை இருபத்தி மூணைகால் மூ மூணைகால் கோடி வைங்களா வைங்களேன் கால் கோடி பேர் தான் மக்கள் தொகை இருக்கிறாங்க சவுதியை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் வந்து இந்த பெட்ரோல் வளம் கிடைச்ச பிறகு ஆலை வனமாக இருக்கும்போது கைப்பற்றுறாங்க அப்போ பெட்ரோல் வளம் கிடைச்ச பிறகு என்ன ஆகுதுன்னா தாறுமாறா வந்து உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை உடனே அந்த நாட்டில் வந்து எல்லாமே இலவசம் தான் உயர்கல்வி இலவசம் எந்த கல்வினாலும் சவுதியில் இலவசம் தனிநபர் வருமானம் எதுக்கும் வரி கிடையாது வரி இல்லாத ஒரே நாடு தனிநபர் நீங்கள் பல கோடிகள் சம்பாரித்தாலும் வரி கிடையாது சவுதி ஆட்களுக்கு நம்ம போன ஆளுகளுக்கெல்லாம் கிடையாது போன சமாச்சாரம் வரி கிடையாது எந்த சமாச்சாரம் வரி கிடையாது வரியே கிடையாது வரி தேவையில்லை வந்து அதுக்கு மேலே பெட்ரோலில் கொட்டுத கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் பணத்தை வேறு வாங்கி என்ன பண்ண போகிறோம் என்ன செய்ய போகிறோம் அது மாதிரி உள்ளது அது மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டால் அதிகமாக மக்கள் தொகை பெருக்கம் இருக்கிறதுனால சரிபாதி மக்கள் இருபத்தஞ்சி வயசு கீழே உள்ளவங்களாக இருப்பாங்க அது ஒரு நாட்டினுடைய வளத்துக்கு எடுத்துக்காட்டு இப்போ ஜ ஜப்பான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரிபாதி மக்களுக்கு ஒரு அது எழுவத்தஞ்சு சதவீதம் வயசானவங்களா இருப்பாங்க எழுவத்தஞ்சு சதவீதம் முதியோர்களா இருப்பாங்க என்ன புள்ள பெறக்கூடாதுட்டாங்களா ஒரு புள்ளாங்களா சைனாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்கெல்லாம் கிழவர்கள் தான் இப்போ ஜாஸ்தியா இருப்பாங்க அதனால புள்ளை பெறுவதற்கு ஊக்குவிக்கிற வலிப்பு ஆரம்பிக்கிறாங்க இப்ப காலம் கடந்து செஞ்சாங்க ஒன்னு ஒரு கவட்ட ஆகாது எத்தனை சைனாவை எல்லாம் தள்ளிட்டு இந்தியா மேல போயிட்டோம் சைனா முதல் இடத்துல தான் அதெல்லாம் தாண்டி நம்ம போயிட்டோம் அதனால வந்து அந்த மாதிரியான வகையில நல்ல இளமையான ஆளுக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரே நாடு சவுதியில் வந்து இந்த இளம் மக்கள் அதிகமாக இருக்கிறது வளமான நாடுன்னு ஒரு கணக்கு வச்சுருக்குறாங்க ஓகே ஓகே அந்த வகையில் இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே உள்ளவங்களை சரிபாதி இருக்கிறாங்க பெரிய எல்லாமே ஆற்றில் பயன்படக்கூடியவங்க பயன்படக்கூடியவங்க அடுத்த உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அது இப்போ சவுதிய விஷயம் இதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா அந்த பெட்ரோல் வளம் வந்த பிறகு இப்போ அமெரிக்கா போன்ற நாடு எந்த காலகட்டம் சரியா அதாவது பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி வந்து தம்மாமில் ஒரு எண்ணெய் கிணறு அங்கே தமாம்ங்கிறது தகுதியில் ஒரு முக்கியமான நகரம் ரியாது தலைநகரமாக இருந்தாலும் ரியாத்துக்கு அடுத்து ஒரு பெரிய சிட்டி வந்து தமாம் அந்த தம்மாமில் வந்து கிணறு கண்டுபிடிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் அங்கங்கே அந்த பெட்ரோல் வளம் இருப்பது கண்டுபிடிக்கப்படுது அப்போ தான் என்ன செய்கிறாங்கன்னா அமெரிக்காக்காரன் வந்து உள்ள நுழைஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இவங்க தனியா பெட்ரோல் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ அமெரிக்காவுடைய கண்ணை உறுத்தி என்ன செய்யறான்னு அவன் போய் இந்த அமெரிக்க நிறுவனத்துக்கு வந்து ஆறாமல் போண்டு ஒரு எனக்கு அறிவு கிடையாது பெட்ரோல் எடுக்கிறது அதை சுத்திகரித்து அதை மாமெக்க அவன் தான் பண்ணுவான் மார்க்கெட்டிங் உங்களுக்கு இவங்களுக்கு நபிகள் காலத்துல இருந்து உஸ்மான் காலத்துல இருந்து அது வரையும் அதுக்குள்ள பெட்ரோல் இருக்குன்னு யாரும் கண்டு யாரும் யாரும் கண்டுபிடிக்கலாம் இவங்க தான் சவுதி இந்த இவங்க ஆட்சியில தான் கரெக்டா இப்ப மன்னர் யாரு அப்துல் அசீஸ் அப்புறம் முதல் மன்னருடைய காலத்திலேயே அவர் காலத்திலேயே கண்டு அவர் காலத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அதை எடுக்கிற டெக்னிக் அமெரிக்கா கரெக்டா தான் அது என்னன்னு அது பெட்ரோல் ஒன்று இருக்குன்னு தெரியுது அது பெட்ரோலை வந்து பல வகையா பிரிக்கலாம் பெட்ரோலுங்கிறதுல இருந்து டீசல் எடுக்கலாம் பெட்ரோல் மண்ணெண்ணெய் தனியா எடுப்பாங்க தார் இருக்குல தார் தனியா பிரித்து எடுப்பாங்க தாரதுலேருந்து வர்றது தானே அது பெட்ரோலுங்கிறது பல பொருள் பொருள்களை வந்து பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள் அது பிரித்து எடுத்தால் தான் அது பெட்ரோலாக மாறும் அப்போ அந்த வேலையெல்லாம் இவங்களுக்கு தெரியாமல் இருந்தவொன்னே என்ன செய்யறான்னு அமெரிக்காக்காரன் தலையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பதாம் ஆண்டு அமெரிக்கா சவுதிய பேச்சுவார்த்தை நடத்தி ஆறாம் கொண்டு ஒரு கம்பெனி அங்கே நிறுவுகிறான் என்னென்னா நாங்கள் பெட்ரோல் எடுத்து நாங்கள் சுத்தப்படுத்துகிற பர்மிஷன் கொடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு இவன் அமெரிக்கா பெரிய வல்லரசுங்கிறது ஒன்னு இருக்குல்ல அதுக்கு பயந்துக்கிட்டு இவங்களுக்கு தெரியாம இவரை இருந்துச்சு அதோட முக்கியத்துவம் மட்டும் தெரியாம இருந்துச்சு அதனால இன்னைக்கு வரைக்கும் அராம்கோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அவன் எடுத்து செஞ்சுட்டு கொடுக்கறதுலயும் பெரிய பணக்காரனர் அவனே செஞ்சா இங்கே போயிருப்பான் சவுதி இந்த சவுதிக்கு மட்டுமா கொய்த்து பகரேன் எல்லா இடத்துலயுமா எல்லா இடத்துலயும் இவனுடைய ஆதிக்கம் இருந்தாலும் சவுதியில்தான் முதல் ஆரம்பிக்கும் அமெரிக்கா ஆராம்கோண்ட அந்த கம்பெனிக்கு பேரு அப்போ சவு சவுதி அராம்கொண்டு பிறகுதை பேரை மாற்றினாங்க வெறும் கொண்டு இருந்ததை வந்து சவுதிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கணவுன்னு சவுதி கொண்டு மாற்றுக்காண்டு மாற்றினாங்க மாற்றின இந்த இதை வந்து சுத்தப்படுத்துகிற உரி உரிமை வந்து அவங்க கையில் கோ கம்பெனியில் கொடுக்கப்படுது அதன் மூலமாக சுத்தப்படுத்தின அந்த ஏற்றுமதி தான் தாறு மாறாக பொருளாதாரம் குவிய ஆரம்பிக்கிறது பெட்ரோல் தான் பெட்ரோலை கொண்டு தான் இல்லை பெட்ரோல் வாகனங்கள்லாம் உண்டான காலமாக போச்சு பெட்ரோலை கொண்டு தான் எல்லாம் இயங்கும் உண்டாயிடுச்சு அதனால வந்து பெட்ரோல் ஏற்றுமதியின் மூலமாக பெரிய அளவுக்கு அதிகமான செல்வம் குவிய ஆரம்பித்தது எண்பதுக்கு பிறகு தான் இது எல்லாம் கண்டுபிடிக்க எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒன்றுமே வெறுமனே பாலைவனம் தான் அதுக்கு பிறகு பணம் வந்ததுக்கு பிறகு அதை பயன்படுத்தணுங்கிறதுனால தான் நமக்கெல்லாம் வேலை வாய்ப்புலாம் தர்றான்னு சொன்னால் குடிசையில் இருந்தவன் பில்டிங் கட்டுறான் பெரிய பெரிய நிறுவனங்களை போடுறான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து நமக்கெல்லாம் வேலை கிடைக்குதாங்க பல விஷயங்கள் வந்து கட்டுமான பணிகளில் தான் அதிகமான பேர் போய் சேர்றாங்க அப்போ இது வந்து இப்போ அமெரிக்காவுடைய கையில் வந்துருச்சு அமெரிக்கா என்ன செய்கிறான்னு கேட்டால் இந்த கட்டங்களில் தான் அந்த அரபு இஸ்ரேல் போர் இதுகள்லாம் நடக்குது இஸ்ரேலுக்கு யுத்தம் நடஞ்சில்ல இஸ்ரேலுக்கும் அம் எகிப்துக்கு யுத்தம் இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கு யுத்தம்லாம் நடஞ்சில்ல பல நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலோட சண்டைக்கு போனாங்க அந்த நேரத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால் சவுதியை வந்து அதுல இருந்து விலைக்கி வச்சு உனக்கு நான் பாதுகாப்பு தர்றேன் உனக்கு எதுவும் வராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இவனுடைய ராணுவ தளங்கள்லாம் நம்ம அமைக்கிறான் சவுதி சௌதி சவுதியில போய் சவுதியை முஸ்லீம் நாட்டோட சண்டை போடுது எதுக்கு என்ன இவனுக்கு பயந்துகிட்டான் முஸ்லீம் நாட்டு சண்டை இல்ல இஸ்ரேலுக்கு யாரன் வந்து சண்டை போறான்ல இஸ்ரேல் வந்து எல்லா அரபு நாடுகளையும் சேர்த்து ஒரு நடந்து ஒரு யுத்தம் நடந்துச்சு அதுல வந்து இஸ்ரேல் தான் ஜெயிச்சான் எல்லா அரபு நாடும் சேர்ந்து ஜெயிக்க முடியல என்னட்ட அவங்கள்ட்ட இந்த இப்போ இருக்கிற ஒரு ஹிஸ்புல்லா மாதிரி ஒரு சௌதிகள் ஹமாஸ் மாதிரிலாம் இருக்கல அதனால அடிபட்டாங்க நிறைய இடத்தெல்லாம் இழந்துட்டாங்கன்னு வைங்களாம் பல பகுதிகளை கைப்பற்றிக்கிட்டான் சிரியாவில் ஒரு பகுதியை கைப்பற்றிட்டான் ஹகிப்து ஒரு பகுதியை கைப்பற்றிக்கிட்டான் இன்னைக்கு வரைக்கும் கையில் வச்சுட்டு இருக்கிறான் அப்போ அந்த மாதிரி இருந்தவன்தான் இப்போ இஸ்ரேலினால நம்ம வரைக்கும் பாதிப்பு வருமேன்ற ஒரு அச்சத்தை உண்டாக்கி அங்கே என்ன செய்யறான்னா சவுதி நட்பு நாடாக மாதிரி சவுதியில் கை வைக்கக்கூடாது சவுதி எங்கே பாதுகாப்பு உள்ள நாடு அப்படின்னு ஒரு ஒரு அச்சுறுத்தலை பண்ணி இஸ்ரேல் வந்து சவுதியில் கை வைக்க மாட்டான் யாரோட சண்டைக்கு போனாலும் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அப்படின்ற உண்டாக்கி என்ன செய்கிறான்னு கேட்டா அமெரிக்காவுடைய தோழமை நாடாக ஆகிக்கொண்டு பெட்ரோல் வளத்தையும் எடுத்துக்கொள்றான் ரெண்டாவது அந்த பாதுகாப்புங்கிற பேர்ல அதுக்கு பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் உன்னை பாதுகாக்கிறதுக்கு இராணுவ தளத்தையுமே அமைச்சு வச்சுக்கிறான் இவனுடைய நன்மைக்கு ஆனா அவனை பாதுகாக்குங்கிற பேர்ல வந்து அதுக்குரிய ஊதியம் போக்குவரத்து ஆமாம் சவுதி தான் கொடுக்குறாங்க சவுதி அவனுடைய பாதுகாப்பு தானே வச்சுருக்க சொல்கிறாங்க இப்படி அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் போன பிறகு தான் இப்போ சவுதி வந்து இவங்களுக்கு அடிமை மாறி ஒரு நிலைமைக்கு மாறிட்டாங்க அமெரிக்காவை சா அரப் அமெரிக்காவை ஏற்று ஒன்றும் செய்ய முடியாது அப்போ தான் அந்த பெட்ரோல் அந்த ஒப்பந்தமெல்லாம் போடுறாங்க என்ன ஒப்பந்தம்னா டாலரில் தான் நீ விற்கணும் இப்போ அமெரிக்காக்காரனோட அக்ரிமெண்ட் என்னென்னு கேட்டால் நான் சுத்தப்படுத்தி விற்கும் பொழுது எந்த நாட்டுக்கு விற்றாலும் அந்த நாட்டு ரூபா வாங்கக்கூடாது நீ டாலரில் டாலர் தான் டாலர்னோட அவன் என்ன செய்வான்டா அவன் டாலரை வாங்குவான் அப்போ அமெரிக்கா மணி அதை டாலர் போட்டு அடிச்சு தள்ளிட்டு இருக்கணும் அவன் மட்டும் நோட்டு அடிக்க வேண்டிய டாலரை டாலர் அடித்து டாலர்கள் எல்லாம் எவரும் நடக்கிறதோ காய்க்கி விட்டான் அந்த ஒப்பந்தம் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டேட்டு முடியுது காலாவதியாச்சும் புதுப்பிக்கலை இப்போ டாலரில் அவங்க பண்ணுறது கிடையாது சவுதியில் அந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுனால அப்போ அந்த மாதிரி எல்லாம் வச்சு டாலரில் வியாபாரம் பண்ணி பல பல கோடிகள் அமெரிக்காவும் சம்பாதிச்சான் சவுதிக்கு பண்ணாங்க அப்போ இவங்களுக்கு அந்த உலக ஆசை ரொம்ப அதிகமாக போய் சவுதியிலே மன்னர்களுக்கு அந்த சொகு வாழனு ரொம்ப ஆடு மேசிக்கிட்டு ஒட்டகம் மேசிக்கிட்டு இருந்தவங்க அந்த அந்த காலத்துல என்னுடைய அப்துல் அசீஸ் எல்லாம் ஒட்டக மேய்த்து கொண்டு வந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தான் சவுதுன்னு சொல்றோம்ல பழங்குடி மக்கள்னா என்னன்னு கேட்டால் ஒட்டகத்தை மேய்ச்சிக்கிட்டு காட்டுல மேட்டில் வசி வசிக்கிறவங்க வீடு வாசலில் வசிச்சவங்க கிடையாது பழங்குடியினர்னு நம்ம சொல்ல மாட்டாங்க ட்ரைபிள் பீப்புள் அந்த மாதிரியான பீப்புள் தான் இவங்க இப்போ அவங்க தான் ராஜாவாக இருக்காங்க அவங்க தான் ராஜாவாக இருக்கிறாங்க அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க இந்த இந்த சொகுசை பார்த்த உடனே உலகம் வந்து அவங்க கண்ணை மயக்குது உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஒத்துக்கிட்டு போகணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிய இந்த முகமது அப்துல் வஹாபோட போட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் மீறுறாங்க வஹாப் ஆமாம் இஸ்லாமிய இதை வந்து நிறைய மதுபானத்தை அனுமதிக்க கூடாது இஸ்லாமிய பணம் வராதுல பாரை வச்சாதான் வெளிநாட்டுக்காரன் வருவான்ல இஸ்லாமிய சட்டம் குற்றவியல் சட்டங்கள்லாம் இஸ்லாமிய சட்டம்தான் அமுல்படுத்தணும் அவர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தார் வகாபி வகாபி அவர் இப்போ எங்கே இருக்கா செய்கிறத எங்களுக்கு என்ன இருக்கா அவர் போய் சேர்ந்தார் அதை அதெல்லாம் மீறி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இப்போ மதுபானத்தை அனுமதிக்கிறாங்க பேச்சாரத்து கூட இப்போ அந்த ரெண்டு பேர் தங்க போனாங்கன்னா கணவன் மனைவின்னு சொன்னால் தான் தங்க முடியும்னு இருந்துச்சு ஒரு காலத்தில் இப்போ அதை தளர்த்திட்டாங்க எந்த ஆணும் எந்த பெண்ணோட என்ன செய்யலாம் இப்போ நம்ம நாடு மாதிரி உலக நாடுகள்லாம் இருக்குல்ல எந்த ஆனால் எந்த பெண்ணையும் கூட்டிட்டு போய் எந்த விடுதலையும் அறைக்கு வாடகை பணம் கொடுக்கறானு மட்டும் அவ்வளவுதான் அது போக என்ன செய்யறான்னு கேட்டா இப்ப வந்து ஒரு பெரிசா ஒரு உலகத்துல இல்லாத ஒரு பெரிய இது ஒண்ணு அமைக்கிறான் பெரிய நகரம் சவுதியில புதுசா ஒரு நகரம் ஒண்ணு அமைக்கிறான் சுற்றுலா மூலமா என்ன அவனுக்கு இந்த பெட்ரோல் வந்து நிலைக்காதான்னு ஒன்னு தெரியுது மாட்டு எரிபொருளை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க பெட்ரோல் இப்ப எல்லாமே அந்த பசுமை சொல்லிட்டு பேட்டரி எல்லாம் வருதுல்ல இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் பெட்ரோல் தேவைப்படாமல் போயிடும் பெட்ரோல் கிடைக்காமையும் போயிரும் அப்படிங்கிறக்கா என்ன செய்கிறேன் ஆனால் சுற்றுலா பயணிகள் மூலமாக நம்ம சம்பாதிக்கணும் அது இல்லாட்டாலும் இங்கே காசு வந்து கொட்டணுமா இருந்தால் சுற்றுலா மூலமாக தான் வரும் அதனால் சுற்றுலாத்திலேயே மேம்ப மே மேம்படுத்தணுங்கிற பேரில் உலகத்திலையே இல்லாத இருக்கிற நகரங்களே பெரிய நகரத்தை உண்டாக்குறான் ஒரே நேர்ஹோட்டில் உள்ள நகரம் அந்த சவுதியில் உள்ள நகரம் இப்போ உண்டாக உண்டா உண்டாகிட்டு இருக்கிறாங்க அது எப்படின்னா ஒரே நேரு கூட தான் இருக்கும் வளைவுலாம் இருக்காது ஒரு ரோடு மாதிரி எப்படி தான் இருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சவுதி நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் டீ இருக்குல்ல டீ மாதிரி தான் அந்த நாட்டுக்கு மீதி மீதி எல்லாமே குடியிருப்பு இருக்க மாட்டாங்க ஒரு ஒரு கோடு ஒரு குறுக்கு கோடு தான் மக்கள்லாம் இருப்பாங்க பாக்கி எல்லா பகுதியும் இப்போ வரைக்கும் என்ன இருக்குன்னா காலியாக தான் இருக்கும் அந்த ஊர்கள் வீடுகள் எது எது இருந்தாலும் இப்படி இப்படி ஒரு கோடு மீது உள்ள தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வந்து பயன்பாடு கிடையாது புழுதி புயல் அடிக்குங்கிற ஒரு காரணத்தினால அதெல்லாம் வந்து சும்மா பேருக்கு அதை வச்சுக்கிட்டு இருக்கான தவிர வசிப்பிடம்லாம் இங்கதான் இருக்கு இந்த இடத்துல நீளவன் என்ன செய்யறான்னு கேட்டா பெரிய ஒரு நகரத்தை வந்து அனைத்து வசதி உலகத்தில் இல்லாத வசதிகளோட ஒரு பெரிய நகரத்தை உண்டாக்குறான் அதுல வந்து உண்டாக்கி உலக நாடுகள்லாம் அந்த இதெல்லாம் விற்கிறான் பிளாட்லாம் விற்கிறது அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கானுவைங்களேன் கூட கணக்கு கூட என்ன செய்யறாங்க மெக்கா நகரம் அமைந்த பகுதி முழுக்க முதலாளித்துவ கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு மக்காவுல மட்டும் செய்யல மக்காங்கிற நகரத்தை மட்டும் தனியா பிரிச்சு விட்டுட்டு பாக்கி சவுதி முழுசும் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க சவுதிங்கிறது நாடுகள் முஸ்லிம் ரொம்ப மோசமான முதலாளித்துவ கைக்குள்ள இருக்கு ஆமா அமெரிக்காவுடைய அமெரிக்காவுடைய கலாச்சாரம் தான் எல்லாமே அமெரிக்காவுடைய அடிமை தான் இப்போ அவங்க இஸ்ரேல் தாக்கிற தாக்கிடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் அமெரிக்காவுக்கு பணிஞ்சாங்கிறீங்க ஆமாம் இப்போ பாலஸ்தீனத்துக்கு முழுமையாக அமெரிக்கா எதிராக இருக்கும்போது அமெரிக்காவின் பொருளாதார சவுதி இருக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்காது இருக்க மாட்டாங்க இருக்கவே மாட்டாங்க அமெரிக்கா சொல்கிறது தான் கேட்பாங்களே தவிர பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க அவங்க மிரட்டி இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கிறாங்க இப்போ எல்லா அரபு நாளும் ஒன்று சேர்ந்துருக்குறாங்க இப்போ உடைய அறிவிப்பு இருக்குல்ல அந்த பாலஸ்தீனர்களை பூராத்தையுமே பாலச்சுட்டு வெள்ளி நாடுகளுக்கு ஓடுங்க ஜோடானுக்கு ஓடுங்க அங்க ஓடுங்கன்னு சொன்னாங்களா அது எப்போ நீ வந்து மூலம் செஞ்சு போட்டு சொந்த நாட்டு மக்களை விரட்டி அடிச்சுட்டு அதை அப்படி கைப்பற்றி இஸ்ரேல் கொடுக்க பார்க்குறான் அந்த அந்த உள்ள மக்களை பூரா வழியேற்றிட்டா இஸ்ரேல் அதுவும் இஸ்ரேல் ஆகிரும் அதுக்காக தான் அவன் திட்டம் போடுறான் அதுல எல்லா நாடுகளும் அமெரிக்கான ஒரு நாடு செவ்விந்தியர்களை விரட்டிட்டு அதே மாதிரி அதே மாதிரி ஆனா எல்லா அரபு நாடுகளும் அந்த சவுதி உள்பட சேர்ந்து அதை எடுத்துட்டாங்க உடன்பட மாட்டோம் சவுதியை எடுத்துருச்சா ஆமா சவுதி எல்லாம் இந்த விஷயத்துல எல்லாம் எல்லாரும் சேரும்போது சேர்ந்துக்குவாங்க எப்போதுமே பலவீனமா எதிரியா இருந்தாலும் எல்லாரும் சேரும் போது அதை நம்ம தாக்க மாட்டான் சவுதி மட்டும் எதிர்த்தான்னு வைங்களேன் சவுதி போய் கண்டிப்பா அதுக்கு எல்லா அரபு நாடுகளும் நான் ஒண்ணும் செய்ய முடியாதுப்பான்னு சொல்லிடுவான் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க ஏன்னா தனியா எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு ஒரு வேற முகத்தை காட்டிக்கிருவான் அதனால இப்ப சவுதியும் எடுத்துட்டான் சவுதி எஜிப்தும் அமெரிக்காவுடைய கை தான் அவனு ஜோர்டான் அதை விட அடிமை ஈராக்கு ஈராக்கு அவன் கிட்ட பொம்மை பொம்மை அரசாங்கம் தான் அது மாதிரி அது மாதிரி இருக்கிறதுனால இப்ப என்னன்னா ஈராக்கில இருந்து ஜோடான்ல இருந்து எகிப்துல இருந்து எல்லாருமே சேர்ந்து அதை வெளியே தர ஒத்துக்கிறவ மாட்டோம் அவங்க காசா அவ்வளவுதான் இருப்பாங்க இந்த விஷயத்துல ஒண்ணும் சேர்ந்துருக்காரு ஒன்னு சேர்ந்துருக்காங்க எல்லாமே துபாய்லாரு ஆமா கத்தார் மட்டும் எப்போ அமெரிக்காவது இருக்கும்ல கொஞ்சம் கத்தார் மட்டும் அமெரிக்காவை எதிர்க்குங்குறீங்களோ அது மட்டும் கொஞ்சம் அப்போ இல்ல என்னன்னு கேட்டா கத்தார்ங்கிற ஒரு நாட்டை அமெரிக்கக்காரன் என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு மீடியாட்டம் வச்சுக்கிட்டு இருக்கிறான் அதாவது என்ன அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பேசி தீர்ப்பதற்கு அவங்களும் நம்புற நம்மளும் நம்புற மாதிரி ஒரு ஆள் வேணும் இப்போ தாலிபான் விஷயத்தை யார் பேசி முடிச்சா கத்தார் கத்தார் தானே தாலிபான்கிறது வந்து இது ஆப்கானிஸ்தானை பிடிச்சிட்டான் பிடிச்ச பிறகு அதை அவனுக்கு நிர்வாகம் பண்ண முடியலை இழப்புக்கு மேலே இழப்பாகுது ஒரு நாட்டு நிர்வாகம் பண்ணுறத பணத்தை கொண்டே கொட்ட வேண்டி இருக்கிறது நம்பி ஒன்றும் செய்ய முடியல இவன் அவனுடைய சோல்ஜர்லாம் வந்து தளர்ந்து போகிறாய்ங்க வெளியே எங்கிட்டு ரோட்டில் போனால் அடிக்கிறானுவோ அந்த மாதிரி வந்து வந்தோடனே எப்படிடா விட்டுட்டு போறோன்னு விட்டுட்டு ஓடுனா கேவலமா போயிடும் அந்த தாலிபானை அந்த ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா ஓடுனாங்கன்னு வைங்களேன் அது தோல்வி மாதிரியும் ஒரு இழிவு மாதிரியும் வந்துருங்கிறதுக்காக வேண்டி கௌரவமா வெளியேறுவதற்கு அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறான் யார்கிட்ட தாலிபான்ட்ட தாலிபான்கிட்ட நடத்துறக்கு இவனுக்கு முடியாது கத்தாரை பிடிக்கிறான் கத்தார என்ன செய்யறான்னு கேட்டால் தாலிபானோட தொடர்பு வச்சிருப்பான் அமெரிக்கா வச்சிருப்பான் ஹமாஸோடையும் வச்சிருப்பான் அமெரிக்கா வச்சிருப்பான் ஜெயித்தோடையும் வச்சிருப்பான் ஹிஸ்புல்லாவோடையும் வச்சிருக்கோம் ஹிஸ்புல்லா வச்சிருப்பான் எல்லாரையுடைய அந்த கத்தாரை வந்து அமெரிக்கா பய கருவியை பயன்படுத்தலாம் மோடிக்கு நம்ம பிடிச்ச நாடு மோடிக்கு பிடிச்ச நாடு எல்லாரும் எந்த பிரச்சனை இருந்தாலும் கத்தார் வந்து தலையிடுவாங்க தலையிடறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா கத்தாரை வந்து அப்படி அமெரிக்கா பயன்படுத்துது அமெரிக்காவுடைய ஆதரவு நாடுதான் அது அமெரிக்கா என்ன செய்கிறான்னு கேட்டா நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு ஆலோசனை எங்களுக்கு வேணும் எல்லாரும் ஒரு பக்கம் நின்றனா யாரை வச்சு நான் பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கத்தாரை மட்டும் என்ன செய்வான்னு கேட்டால் அவன் எந்த நாடுகளோட தொடர்பு வச்சாலும் அமெரிக்கா எச்சரிக்க மாட்டான் கத்தார் வந்து ஹமாஸை கூப்பிட்டு அடைக்கலம் கொடுத்தாலும் கேட்க மாட்டான் ஹிஸ்புல்லாவுக்கு அடைக்கலம் கொடுத்தாலும் கேட்க மாட்டான் ஏன்னு கேட்டால் அவங்கள வச்சு தான் நாளைக்கு பேச வேண்டியிருக்கு நாளைக்கு பேச்சுவார்த்தையில் ஒரு விஷயங்கள் முடிவாக வேண்டி இருந்துச்சுன்னு சொன்னால் மீடியேட்டர்னு ஒன்று வேணும் வேற ஆளுக்கூட நம்ப மாட்டான் அவனுக்கு சார்பாக இருக்கிற ஆளுக்கத்தான் நம்புவான் இப்போ தாலிபானே நம்புற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன் தாலிபானு எங்கள் கத்தாரை நம்புகிறான் இவன் அமெரிக்காவும் என்ன செய்கிறான்னா கத்தார்கிட்ட பேச்சுவார்த்தைன்றதுக்கு தாலிபான் நடத்துகிறதுக்கு கத்தாரில் வச்சு தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க கத்தார் கவர்மெண்ட்டு தான் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இத்தனை வெளியேறிடுறோம் நீங்கள் ஆயுதத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறோங்க இந்த நேரம் வரைக்கும் எங்களை ஒன்று தாக்கக்கூடாது அமைதி எங்களை வெளியேற விடுங்க அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி பல கோடி ரூபாய்களையும் கொடுத்து நிர்வாகம் பண்ணுவதற்கு அப்படி தான் வெளியேறணும் இந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டது கத்தாரை வச்சு தான் அதனால கத்தாருங்கிறது ஒரு ஒரு இந்த கரெக்டான நாடு தொழில் அது அவங்க வந்து அமெரிக்காவை சார்பா அமெரிக்காவால் அவங்க வந்து இறக்கி விடப்பட்டவர்கள் ஆமாம் கண்டிப்பாக சவுதி அரேபியாங்கிறது இப்படி நவீனாயகம் ஆட்சி செஞ்ச காலத்தில் ஒரு புள்ளியாக இருந்தது அவர் ஆட்சி செஞ்ச இந்திய துணைக்கண்டம் அளவுக்கு நிலப்பரப்பு ஆட்சி செஞ்சாங்க அதற்கு பிறகு வந்த களிமாக்கள் உமாராக இருக்கட்டும் அபுபக்கர் அலியாக இருக்கட்டும் இருந்தாங்க துருக்கியர்கள் ஆட்சி எப்படி வந்தது எவ்வளோ பெரிய ஆட்சி ஐரோப்பாவிலே எவ்வளோ பெரிய ஆட்சி துருக்கியர்கள் இருந்தாங்க அதுக்கு பிறகு எப்படி வீழ்ந்தது அப்புறம் ஆட்சியும் வகாபீசமும் எப்படி கலந்தது இந்த நிலையில் சவுத சவுதி அரேபியா எப்படி உருவாச்சு அதில் உள்ள எண்ணெய் வளம் அதை இறக்க வந்த அமெரிக்கா கடைசியில் ஒரு முஸ்லீம் நாடு இப்படி இப்போ மக்காமதீனாக இருக்கிற ஒரு நாடு எப்படி அமெரிக்காவினுடைய அடிமையாக கைப்பாவையாக மாறிய ஜியோ அந்த நாடு அவலம் எப்படி நடந்தது என்னது குறித்து சவுதி அரேபியாவினுடைய ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டு கால வரலாறு துருக்கியர் ஒட்டமான் பேரரசு இப்போ உள்ள எண்ணெய் வள நாடுன்னு அதனுடைய பல்வேறு பரிணாமங்களை ரொம்ப விரிவாவே நம்ம ஜீவா ஜீவாஹிஸ்ட்ரி பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க நம்மளுக்கு நன்றி